பார்வை அவர்ல அவர் மேல பதியும்னா என்னால எதுலையும் தைரியமா கால் வைக்க முடியும். என்னை விட்டு இந்த சூழ்நிலையை மாத்துங்க நான் கேட்க தேவையில்லை. மாறா நான் கால் வச்சா சூழ்நிலை என்னை விட்டு மாறும். ஆமென், ஹல்லேலூயா. யோர்தான் கிட்ட வந்தபோது ஆண்டவர் யோசுவாட்ட சொல்றார், ஆசரிப்பு கூடாரத்தை சாரி உடன்படிக்கை பெட்டியை சுமந்து நிற்கிற ஆசாரியர்கள் காலை வைக்க சொல்ல அப்படின்றார். ஆமென். இப்பொழுது ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு, பிரசன்னத்தை சுமந்து கொண்டு, பார்வை அதன் மேல் வைத்துக் கொண்டு தங்கள் காலை அந்த ஆற்றின் ஓரத்தில் வைத்த போது வேதம் சொல்லுகிறது, கரை புரண்டு வந்த யோர்தான் ஆறு பின்னிட்டு திரும்பி விலகினது. ஆமென். ஒரு காரியத்தை தேவ பிள்ளைக்கு தைரியமாய் சொல்லுகிறேன், நீ யோர்தானை கண்டு விலக கூடாது, யோர்தான் உன்னை கண்டு விலக வேண்டும். நீ யோர்தானை கண்டு விலக கூடாது, யோர்தான் உன்னை கண்டு விலக வேண்டும். நாம் யோர்தானை கண்டு விலக கூடாது, யோர்தான் நம்மை கண்டு விலகணும். ஆண்டவருக்கு வைராக்கியம் இதுதான். பேதுரு கேட்டதுமே அதனாலதான், ஹே நீ நடக்க போறியா இப்படி சொல்லி தடுக்கல. பேதுரு வா பேதுரு என்றார். நீ வா, கால் எடுத்து வை. நீ யாரை ஆராதிக்கிறாய் என்பதை மறந்து விடாதே, நீ யாருடையவன் என்பதை மறந்துடாதே. பேதுரு நடுவர் நீரே ஆனா நான் வரட்டும் ஆண்டவரே, வாண்டார், நீ கால் வைண்டார். ஹல்லேலூயா. ஆமென். வல்லமை கர்த்தருடையது, வல்லமை கர்த்தருடையது. அவர் எனக்காக முழு வல்லமையை என் வாழ்க்கையில வெளிப்படுத்த அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார் என்று விசுவாசிக்கிறவங்க நம்பிக்கையோடு கைகளை தட்டி ஆர்ப்பரிப்போட நீ கால்வை, நீ கால்வை. பிரச்சனை கண்டு பின்வாங்காத, பிரச்சனையை கண்டு உட்கார்ந்துடாத, தைரியமா அடுத்த வருஷத்துக்குள்ள கால்வை, உனக்கு முன்பாய் வாசல் திறக்கும். ஆமென், ஹல்லேலூயா. ஆசாரியர்கள் பிரசனத்தை சுமந்து கால் வைத்த போது ஆமென், அந்த ஆறு தண்ணீர் பிரிந்து ஓடிட்டான். ஆமென். யோசுவா பதினைந்து ஆறுல மூன்று பதினைந்து பதினாறுல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். அந்த ஆறு எப்படி ஓடிட்டு இருக்குதா? பதினைந்தாவது வசனத்தை வாசிங்கள்.
யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போம்.
அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போகுமா?
பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்ட உடனே.
எங்க பட்டுச்சா? ஓரத்துல. ஆமென். ஆறாயிரம் பிசாசு பிடித்தவன் இயேசு கால் அதுல பட்ட உடனேயே அலற, இன்னும் பார்க்கவே இல்லை. கரையில இயேசு அங்கிருந்து புறப்படும் போது இவனுக்கு அங்க பயம் உண்டாயிட்டு. ஆமென். இயேசுவின் நாமத்துல சொல்றேன், இயேசு கால் வச்சா எப்படி சத்துரு பயப்படுவானோ அதே போல ஒரு தேவ பிள்ளை, உண்மையா ஆராதிக்கிற தேவ பிள்ளை கால் வச்சாலும் யோர்தான் பின்னிட்டு திரும்பும் என்று விசுவாசிக்கிறவங்க, நான் ஆராதிக்கிறவர் பெரியவர், நான் ஆராதிக்கிறவர் பெரியவர், என் ஆண்டவருடைய வல்லமை குறையவில்லை. உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலோ பூமியிலோ சொல்லுங்க, வானத்திலும் வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒரு விஷயம் கூட சொல்லுங்க, உமக்கொப்பானவர், உமக்கொப்பானவர். ரிமன சந்தலரியாதலரே. ஹல்லேலூயா. உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர். ஆமே. வானத்திலும் ஆமே. பார்வையை பதிக்கிறவர்களிடத்தில் வெளிப்படுகிற முதல் காரியம், அவர்கள் எந்த பிரச்சனையிலும் கால் எடுத்து நடப்பார்கள். அவங்க கால் வைப்பாங்க அந்த காரியத்துல. இன்னைக்கு நான் ஒரு விஷயத்துல கர்த்தர் என்னை சந்திக்க வைக்கிற ஒரு விஷயத்துல நான் கால் வைக்க யோசிக்கிறேனாலே நான் பார்வையை கர்த்தர் மேல அல்ல, பார்வையை வேற எங்க வச்சிருக்கிறேன் அர்த்தம். பேதுருக்கு ஏன் முதல்ல இறங்கி நடக்க முடியலன்னா, பேதுரு முதல் பார்த்தது அலைய பார்த்துட்டு இருக்கிறான். இப்பொழுது ஆண்டவர் மேல பார்வையை பதிச்சதுமே பேதுரு கேட்கிற முதல் கேள்வி, ஆண்டவர் நான் கால் வைக்கட்டுமா? ஆண்டவர் இந்த சூழ்நிலை நான் கால் வைக்கட்டுமா? ஆண்டவர் வாண்டார், வைண்டார் காலை. பார்வை கர்த்தர் மேல் பதிந்து இருக்குமானால் எந்த பிரச்சனை வந்தாலும், ஏன் ஏழு மடங்கு அக்னியானாலும் நான் கால் வைப்பேன், நான் கால் வைப்பேன். கோலியாத் வந்தாலும் கால் வைப்பேன், யோர்தான் வந்தாலும் கால் வைப்பேன். காரணம், யோர்தான் அல்ல என்னை மூழ்க போவது. ஆமா, யோர்தான் எனக்கு முன்பாய் விலகி ஓடு. கோலியாத்தை கண்டு விலகுகிற கூட்டம் அல்ல இது. ஆமா, யோர்தானை கண்டு விலகுகிற கூட்டம் அல்ல, அக்கினியை கண்டு விலகுகிற கூட்டம் அல்ல. மாறாய் பிரச்சனைகள் தான் என்னை கண்டு விலகும். நான் ஆராதிக்கிற தேவனுடைய வல்லமை என் வாழ்வில் வெளிப்படும் என்று விசுவாசிக்கிறோம். பார்வையை வல்ல ஆண்டவர் மேல பதிக்க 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 பிரச்சனையில கால் வைக்கிறது பேதுருக்கு ஒரு விஷயமாவே தெரியல. ஹல்லேலூயா. அவன் விஷப்பூச்சி பவுலின் கையை கவ்வி கொண்டிருந்த போது பவுல் அதை என்ன பண்ணாரா? பவுல் வந்து அந்த விஷப்பூச்சியை ஒரு மைண்டாவே பார்க்கல. ஆனா அந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேர் எதை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க? விஷப்பூச்சியை பத்தி. ஆமா, அத்தனை பேர் பார்வையும் அந்த விஷப்பூச்சி மேல இருக்கும்போது பவுல் வந்து அந்த விஷப்பூச்சியை ஒரு மைண்டாவே, ஏன்னா பவுலுடைய பார்வை விஷப்பூச்சியில அல்ல, வல்லமை உள்ள தேவன் மேல இருந்துச்சு. ஹல்லேலூயா. அத்தனை பேருடைய பார்வை அந்த விஷப்பூச்சி, இந்த பூச்சி கடிச்சதுனால இவன் தான் இப்படி விஷப்பூச்சியை குறித்து பவுலுக்கு அது ஒரு விஷயமாவே தெரியல. அவன் அதை உதறி போட்டான், உதறி போட்டான். ஆமா, பவுல் அதை வந்து அந்த காரியத்தை ஈஸியா ஃபேஸ் பண்றான். எப்படி பவுலே உன்னால இதை ஈஸியா ஃபேஸ் பண்ண முடியுதுன்னா, பவுல் சொல்லுவார், நான் அந்த விஷப்பூச்சியை பார்த்து வளர்ந்தவன் அல்ல, என்னை வல்லமை படுத்துக, என்னை வல்லமையுடைய என் வல்லமை தேவனிடத்திலிருந்து இருக்கிறது. அதை பார்க்கிறவனுக்கு தைரியமா நிக்க முடியும். ஹல்லேலூயா. ஆமா, அதை பார்க்கிறவங்க பாருங்க, யேசபேலுடைய ஒரு சத்தம் கேட்டதும் ஒரு வார்த்தை கேட்டதும் எலியா என்ன பண்றாரு? சூரச்செடிக்கு கீழே போய் படுத்துட்டார். ஆமே. ஆனா நீங்க படிச்சீங்கன்னா உண்மையில பதினேழாவது அதிகாரத்திலிருந்து எடுக்க வேண்டாம், சொல்லி மட்டும் விடுகிறேன். பதினேழாவது அதிகாரத்தில் ஆகாபுக்கு முன்பாக சவால் விட்டுட்டு இப்ப ஆத்தங்கரையில போய் ஒளித்துக்கிட்டார். அப்பொழுது என்ன செஞ்சிட்டு இருக்கிறார்னா, ஆகாபு யேசபேலும் எல்லா தீர்க்கதரிசியில கொல்றதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கிறார். ஆமே. அப்ப ஏற்கனவே தீர்க்கதரிசிகள் கொல்லப்படுகிற அந்த நாட்களிலேயே எலியாவையும் கொல்லணும்னு தான் தீர்மானிக்கிறான். ஆகாபும் அப்படிதான் தீர்மானிக்கிறான். ஆனா அன்னைக்கு எலியாவுக்கு பயம் இல்லை. அன்னைக்கு கர்த்தர் ஆகாப் ஆகாபுக்கு முன்பாக உன்னை போய் காண்பின்னு சொன்னதும் எலியா போய் தைரியமா போய் நிக்கிறான். அன்னைக்கு தான் தேடிட்டு இருக்கிறார் ஆகாப். ஆகாப் சாரி ஆமா ஆகாப் தேடிட்டு இருக்கிற அன்னைக்கு போய் எலியா போய் நிக்கிறா, நான் வந்திருக்கிறேன் அப்படின்றார். ஆனா அதே எலியா பத்தொன்பது அதிகாரத்தில் யேசபேலுக்கு வார்த்தை கேட்டதும் அவ இன்னும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்க கூட இல்லை. அவன் யார் மூலமாவும் வந்து ஒரு செய்தி, ஃபார்வேர்ட் மெசேஜ் இல்ல, டைரக்ட் மெசேஜ் கூட இல்ல, ஃபார்வேர்ட் மெசேஜ். சிலர்லாம் பாருங்க இந்த வாட்ஸ்அப்ல ஃபார்வேர்ட் மெசேஜ் பார்த்தே பயப்படுவாங்க. ஆமா, சிலர்லாம் பாஸ்டர் இப்படி நடக்க போதான், எதை பார்த்தீங்க? இல்ல அவங்க எனக்கு ஃபார்வேர்ட் பண்ணி விட்டாங்க, உங்களுக்கு டைரக்டா வந்துச்சா? இல்ல இல்ல. சில ஃபார்வேர்ட் மெசேஜ் இன்னைக்கு நிறைய ஃபார்வேர்ட் மெசேஜ் வந்து அது சும்மா. ஆமே, சும்மா நிறைய ஃபார்வர்ட் மெசேஜ் வந்து சும்மா. அதே போல யேசபேல் இப்ப ஃபார்வர்ட் மெசேஜ் பண்றா, இது உன் வாழ்க்கையை பாதிக்காது எலியாவே, இது டம்மி ஆயிரும். ஆமே, ஏற்கனவே கொல்ல நினைத்த அந்த ஆகாபுக்கு முன்பாக யேசபேலுக்கு முன்பாக நான் உன்னை கொண்டு போய் நிறுத்தி அத்தனை பேர் நடுவில் அக்கினி இறக்கி எலியாவே கர்த்தரே தேவன் என்று அத்தனை வாவில சொல்ல வைத்தவன் இப்ப யேசபேலுக்கு முன்பாக இப்ப முடங்கி கிடக்குறான். ஆண்டவருக்கு அதுதான் கோபம் ஆயிட்டு, இங்க உனக்கு என்ன காரியம்டார், எழும்பு, நீ செல்ல வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். ஏன் அங்க நின்ற எலியாவுக்கு இங்க நிக்க முடியலன்னா பதிச்சது எதை நான் முன்னாடி பதிக்கிறேன்னு அதை பொறுத்து தான் என் பலன். ஆமென். ஆகாபு கிட்ட என்ன சொல்ற தெரியும்? நான் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவன். ஏன் இங்க சொல்ல முடியல எலியாவுக்கு? அங்க கண்களுக்கு முன்பாய் கர்த்தரை பதிக்க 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 ஆமா எலியாவுக்கு எந்த இடத்துல சோறு வரல. ஒளித்திருக்கும் போதும் கலங்கல, விதவை வீட்டுக்கு போகும்போது கலங்கல, ஆகாபுக்கு உன்னை காண்பின்னு சொல்லும் போதும் தைரியமா போய் நிற்கிறான். அதே எலியா இப்பொழுது நீ சொல்றார், ஐயோ எடுத்துருங்க ஆண்டவரே. அப்பதான் ஆண்டவர் சொல்றார், ஏ உனக்கு பலன் வரணும்னா நீ இங்க இருக்க கூடாது, நீ கர்மேல் பர்வதத்துல வந்து நில்லு. உன் கண்ணுக்கு முன்னாடி அவரை பதிச்சிட்டேனா இயேசுவின் நாமத்தில் இந்த வருஷத்தின் இறுதியில நீங்க எதை செய்றீங்களோ இல்லையோ, ஆமா எல்லாத்தையும் தூக்கி மாத்திட்டு அவரை உங்களுக்கு முன்பாய் நிறுத்துங்க. கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாய் நிறுத்தி வைத்திருக்கிறேன். அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியா நான் அசைக்கப்படுவதில்லை.
ஹல்லேலூயா. அவரை பார்த்துட்டீங்கன்னா உங்களால தைரியமா அடுத்து கால் எடுத்து வைக்க முடியும். அவரை பதிச்சிட்டீங்கன்னா அடிக்கிற அலையிலும் நீங்க தைரியமா கால் வைப்பீங்க. ஆமா, பார்க்க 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 எனக்கு பலன் உண்டாகி நான் எனக்கு தெரியும், அவரை பார்த்துட்டு கால் வைக்கிற எந்த இடத்திலும் கர்த்தர் என்னை மூழ்கி போக, ஒருவேளை மூழ்கிற தருணம் வந்தாலும் கர்த்தர் என்னை தூக்கி எடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். பார்த்து அவர் மேல பதிங்க. பார்த்துட்டீங்கன்னா நீங்க கை நீங்க வந்து தைரியமா கால் வச்சிருவீங்க. கடந்த நாள் ஒரு வார்த்தையை தியானிச்சிட்டு இருக்கும்போது அப்போஸ்தலர் பன்னிரெண்டாவது அதிகாரத்துல பேதுருவை இப்ப சிறைச்சாலைக்குள்ள அடைச்சு வச்சிருக்கிறாங்க. ஆண்டவர் கிருபையினால தூதனை அனுப்பி ரட்சிக்கிறார், விடுவிக்கிறார். விடுவித்து இப்போ அவன் ஸ்திரீகள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற அந்த வீட்டுக்கு முன்பாக இப்ப பேதுரு வந்து கதவை தட்டுறார். கதவை தட்டின போது வேதம் சொல்லுகிறது, பன்னிரெண்டாவது அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனத்தை வாசிங்கள்.
பேதுரு வாசற்கதவை தட்டின போது ரோதை என்னும் பெயர் கொண்ட ஒரு பெண்
ம் ரோதை என்னும் பேர் கொண்ட ஒரு பெண் ஒற்று கேட்க, அவ கேட்க தான் வந்தா தவிர திறந்து பார்க்க வரல.
வந்தாள்.
கேட்க வந்ததும் அவளுக்கு என்ன தெரிஞ்சிருச்சு? பேதுருவின் சத்தத்தை அறிந்து சந்தோஷத்தினால் சந்தோஷத்தினால் கதவை, என்ன ஸ்திரீன்னு தான் எனக்கு தெரியல, சந்தோஷம் வந்தா உடனே கதவு திறப்போம்.
கதவை திறவாமல்
ஏன்னா காத்திருக்கிற ஒரு ஆள் வந்து வருதுனாலே ஆமா நம்ம டோர் ஓப்பன் பண்ணி வச்சிருவோம் இல்ல? ஆமா. இப்ப பேதுரு வந்துட்டார், வந்த பிறகும் திறக்கல, வந்த பிறகும் திறக்கல. அந்த ரோதையை மட்டும் ஒரு நாள் பார்க்கணும்னு வச்சிருக்கிறேன். இந்த ரோதை இப்படி திறக்காததுனால உள்ள இருக்கிற அவ்வளவு இருக்க விசுவாசம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப ரோதை போய் உள்ள போய் சொல்றா, பேதுரு வந்திருக்கிறான்னு சொன்னதும் உள்ள இருக்கிறவங்க சொல்ற வார்த்தையை பாருங்க. பதினைஞ்சாவது வசனத்தை வாசிங்கள்.
அவர்கள் நீ பிதற்றுகிறாய் என்றார்கள்.
நீ பிதற்றுகிறாய் என்றார்கள்.
அவளோ அவர்தான் என்று உறுதியாய் சாதித்தாள்.
உறுதியாய் சாதித்தாள்.
அப்பொழுது அவர்கள் அவருடைய தூதனாய் இருக்கலாம் என்றார்கள்.
இந்த இவ்வளவு இவா சொல்லியோ அவங்க வந்து என்ன நம்பவே இல்லை. ஆனா என்ன ஜெபிக்கிறாங்க தெரியுமா? ஆண்டவர் பேதுருவை விடுவி. ஏன் நான் விடுவிச்சிட்டேன்? இல்ல அது சும்மா, நீங்க விடுவிக்கணும். அவன் சொல்றா, இல்ல அவர் தான். ஏ சும்மா அது தூதனா இருக்கும், அவர் இன்னும் விடுவிக்கல. அவர் எங்க விடுவிப்பார்? விடுவிக்க மாட்டார். ஆண்டவரே விடுவி. அது விடுவிச்சா இல்ல இல்ல விடுவிக்க மாட்டார். ஆண்டவரே விடியும். இன்னைக்கு பலருடைய ஜெபம் இப்படிதான். நீ உன் வாசல்ல தட்டிட்டு இருக்குது. இல்ல இல்ல தட்டல தட்டல, நான் ஜெபிப்பேன். இந்த வருஷமும் தட்டாது, அடுத்த வருஷமும் தட்டாது, அடுத்த அடுத்த வருஷமும் தட்டாது. ஏ தட்ட தொடங்கியாச்சு. இல்ல நான் ஜெபிப்பேன். இவ என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா? ரோதை பேதுருன்னு தெரிஞ்சிச்சுல, நீ பார்த்திருக்கணும். நீ கதவை திறந்து பார்த்திருப்பேனா, உன் பார்வையில் அது பட்டுடுச்சுன்னா நீ போய் சொல்ல மாட்ட, நீ கூட்டிட்டே போயிருவ. ஆமே. இன்னைக்கு நாம அவரை நிறைய பார்க்காததுனாலதான் இன்னைக்கும் புலம்பிட்டு இருக்கிறோம். பார்த்துட்டேன்னா நீங்க தைரியமா கால் எடுத்து வைத்து சொல்லுவீர்கள். ஆமா, எத்தனை பேருக்கு நான் சொல்லுகிற வார்த்தை இந்த